Welcome to the Thishya's kitchen. Thishya's kitchen என்ன பார்க்க போனால் ரொம்ப ரொம்ப டேஸ்டியான அதே சமயம் ஹெல்த்தியாகவும் லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம், லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியில் காளான் சாப்பாடு தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். நீங்கள் இந்த மாதிரி சாப்பாடு செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக பிள்ளைங்களோட லஞ்ச் பாக்ஸ் காலியாக தான் வரும். அந்தளவுக்கு இதோட டேஸ்ட் நல்லாயிருக்கும். பசங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இதுக்கு தொட்டுக்கே தேவையில்லை, சாப்பாடு மட்டுமே சாப்பிட்டு வருவாங்க. அந்தளவுக்கு இதோட ருசி நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ஒரு தடவையாவது ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க இந்த காளான் சாப்பாடு எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ இந்த காளான் சாப்பாடை நம்ம குக்கரில் தான் செய்ய போகிறோம். செய்யறதுக்கு நான் ஒரு 3 ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இது கூட ஒரு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கிறேன். இப்போ எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் 2 பிரியாணி இலை, ஒரு பெரிய துண்டு பட்டையை 3ஆக உடச்சி வச்சுருக்கேன். கொஞ்சமாக கடற்பாசி, ஒரு பாதி நட்சத்திரப்பூ, 3 கிராம்பு, 2 ஏலக்காய், ஒரு 1/4 ஸ்பூன் அளவு சோம்பு, ஒரு 10 மிளகு, ஒரு 1/4 ஸ்பூன் அளவு ஜீரகம். இப்போ இதெல்லாம் நல்லா பொரிஞ்சிச்சு. இந்த ஸ்டேஜில் 2 வெங்காயத்தை எடுத்து நல்லா நீட் வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதோட சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்ததுக்கப்புறம் வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கி வர்ற வரைக்கும் வதக்கிக்கலாம். பாருங்கள், வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் 2 வெங்காயத்துக்கு ஒரே ஒரு தக்காளி சேர்த்துக்கிறேன். நீட் வாக்கில் கட் பண்ணி. தக்காளி அதிகமாக சேர்த்துறாதீங்க. தக்காளி நல்லா வதங்கி வரட்டும். இப்போ பாருங்கள், தக்காளி ஓரளவுக்கு நல்லா மசிஞ்சு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு புதினா கொத்தமல்லியோடு சேர்த்து அரைச்சி வச்சு இஞ்சி பூண்டு விழுத ஒரு 1.5 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு 5 பச்சை மிளகாவை நல்லா நீட் நீட்டாக கட் பண்ணி வச்சிருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம காரத்துக்கு வேறு எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. அதனால் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி கூட குறைய பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். அடுப்பை குறைச்சி வச்சு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சமமான அளவு வதக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், மொத்தமாக 4 நிமிஷம் ஆகிடுச்சு. நல்லா வதங்கிடுச்சு. முதல்ல 2 நிமிஷம் மூடி போட்டோம், அடுத்த 2 நிமிஷம் மூடி போட்டோம். அடுப்பை குறைச்சி வச்சு சமமான அளவு வதக்கிக்கங்க. அப்போ தான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சமமான அளவு வதங்கும். நீங்கள் அதிகமாக வதக்கிங்கன்னா கசப்பெடுக்க ஆரம்பிச்சிடும். இந்த ஸ்டேஜில் நம்ம காளான் சேர்த்துக்கலாம். நான் ஒரு பாக்கெட் காளான் எடுத்திருக்கேன். இது ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதோட சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு ஒரு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு நிமிஷம் வதக்கியாச்சு. இந்த ஸ்டேஜில் நான் ஒரு 3 ஸ்பூன் அளவு தயிர் சேர்த்துக்கிறேன். புளிப்பில்லாத தயிராக சேர்த்துக்கிறேன், அப்போ தான் நல்லாயிருக்கும். சேர்த்துட்டு இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ காளானுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இப்போ இதை மூடிடுங்க. ஒரு 2 நிமிஷம் அடுப்பு குறைச்சி வச்சு இப்படியே இருக்கட்டும். இந்த மசாலா நல்லா காளானுக்குள்ளே இறங்கும். டேஸ்ட்டும் அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ காளான் நல்லா தண்ணி விட ஆரம்பிக்கும். அதை பார்த்துட்டு தான் நம்ம தண்ணி எப்படி வைக்கிறதுன்னு நான் சொல்கிறேன். பாருங்கள், 2 நிமிஷம் ஆயிடுச்சு. எவ்வளோ தண்ணி விட்டுருக்கு பாருங்கள். காளான் நல்லா தண்ணி விடும். இந்த ஸ்டேஜில் இதுவே ஒரு 1/4 கப் அளவு தண்ணி இருக்கும். இப்போ நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி 1/4 கிலோ அளவு rice எடுத்திருக்கேன். இந்த rice எனக்கு இதில் 1.5 கப் அளவு பிடிச்சிது. இப்போ இதில் நம்ம 2.25 கப் அளவு தண்ணி சேர்க்க போகிறோம். இப்போ நம்ம குக்கரில் செய்கிறதுனால 1.5 கப் அளவு அரிசி எடுத்திங்கனாக்கா 2.5 கப் அளவு தான் தண்ணி வைக்கணும். 3 கப் அளவு வச்சிங்கனாக்கா குழஞ்சி போயிடும். இப்போ ஆல்ரெடி இதுலேயே 1/4 கப் அளவு தண்ணி இருந்ததுனால நான் 2.25 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கிட்டேன். மொத்தமாக 2.5 கப்பு கரெக்டாக இருக்குது. இந்த ஸ்டேஜில் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு டேஸ்ட் பார்த்துக்குங்க. நான் இன்றைக்கி காளான் சாப்பாட்டுக்கு பாஸ்மதி அரிசி தான் எடுத்திருக்கேன். இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு 20 நிமிஷத்துக்கு முன்னாடி ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ இதோட சேர்த்துக்கலாம். தண்ணி இல்லாமல் சேர்த்துக்குங்க. நம்ம குக்கரில் செய்கிறோம். தண்ணி கொஞ்சம் மிச்சமாச்சுன்னா கூட சாதம் குழஞ்சி போயிடும். சேர்த்துட்டு பொறுமையாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. கடைசியாக மேலே கொஞ்சமாக புதினா இலையை சேர்த்துட்டேன். ஆல்ரெடி இஞ்சி பூண்டோட சேர்த்து அரைச்சி போட்டு தான் இருக்கும். இருந்தாலும் மேலே கொஞ்சம் சேர்த்தா இன்னும் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். அதுக்காகத்தான். அவ்வளோதான். இப்போ விசில் போட்டுக்கலாம். ஒரு மூடி போட்டு மூடி 2 விசில் வந்துட்டோம். 2 விசில் வந்ததுக்கப்புறம் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ப்ரெஷர் நல்லா வந்ததுக்கப்புறம் ஓப்பன் பண்ணலாம். பாருங்கள், 2 விசில் வந்து ப்ரெஷர் நல்லா இறங்கிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், இப்போ பாருங்கள், சாப்பாடு நல்லா சூப்பர். பாருங்கள், எவ்வளோ உதிரி உதிரியாக ரெடியாக இருக்குது. இப்போ சூடாக இருக்கக்குள்ளே கொஞ்சம் இதுவாக தான் இருக்கும். இன்னும் ஆறுச்சுன்னா சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், நம்மளோட காளான் சாப்பாடு நல்லா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை நம்ம லஞ்ச் பாக்ஸில் பேக் பண்ணிக்கலாம். நம்ம இப்போ கப்பில் பேக் பண்ணிக்கலாம். நான் 2 பேருக்கு பேக் பண்ண போகிறேன்.
இப்போ இதுக்கு சைட் டிஷ் என்னன்னாக்கா முட்டை வறுத்து வச்சுருக்கோம். இப்போ ரைத்தா, தம்பி ரைத்தா சாப்பிட மாட்டான், பாப்பாவுக்கு மட்டும்தான். அவ்வளோதான், நம்மளோட காளான் சாப்பாடு ரெடியாகி பசங்களுக்கு பேக் பண்ணியாச்சு. நம்ம இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோன்னா பசங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. கப்பு கண்டிப்பாக காலியாகவே வரும். டேஸ்ட்டும் அந்தளவுக்கு அட்டகாசமாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எங்கள் சேனல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். Thank you.